கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பனிரெண்டாவது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். திவச்சனமே, இந்த பனிரெண்டாவது மாதத்தில் ஆண்டவர் அநேக காரியங்களை கைகூடி வர பண்ண போகிறார். ஒருவேளை பதினோரு மாதத்தில் நீங்கள் ஜெபித்த காரியம் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஒரு ஏற்ற துணைக்காக ஜெபித்து அது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற துணையை நான் உனக்கு கொண்டு வருவேன், நான் அந்த காரியத்தில் உனக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவேன். ஒருவேளை நீண்ட நாட்களாய் இல்லை இல்லை என்று அழுது கொண்டிருக்கிறாயே, அந்த காரியத்தை நான் கை கூடி வர பண்ணுவேன். ஒரு வேலை இல்லையே, ஒரு வீடு கட்ட முடியவில்லையே, எனக்கு பிரச்சனையின் மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறதே, ஒரு சமாதானம் இல்லையே என்று எந்தெந்த காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், அந்த காரியத்தை நான் கை கூடி வர பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். திவஜனமே, அன்றைக்கு நெகேமியா ஆண்டவருடைய ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கேள்விப்பட்டு உட்கார்ந்து அழுது உபவாசித்து ஜெபித்து மட்டும் இருக்கவில்லை, அவன் எழுந்து புறப்படுகிறான். அப்படி அவன் புறப்பட்டு போய் சில காரியத்தை செய்த போது ஆண்டவர் அவனுக்கு அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணினார். ஆலயம் அழகாய் கட்டி முடிக்கப்பட்டது. பிரச்சனைகள் இருந்ததுதான். சன்பல்லாத், தொபியா போன்றவர்கள் எதிராய் எழும்பினார்கள் தான். அநேக ஏளன பேச்சுக்கள் இருந்ததுதான். அவர்கள் கட்ட ஆரம்பித்தவுடன் கூட நரி ஏறி போனால் இந்த அலங்கம் விழுந்துவிடும் என்று ஏளன பேச்சுக்கள் தான். இவற்றின் எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் அவர்கள் செய்ய நினைத்த காரியத்தை செய்து முடித்து அவர்களுக்கு அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணினார். இன்றைக்கு அதே தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய விஷயத்திலும் நான் அப்படி செய்வேன், காரியத்தை கைகூடி வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பதினோரு மாதம் முடிந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு மாதத்தில் நடந்து விடுமா என்று சந்தேகப்படாதிருங்கள். மாறாக அவர் எனக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்பதில் விசுவாசமாயிருங்கள். அன்றைக்கு நெகேமியாவுக்கு ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ண காரணம் என்ன தெரியுமா? முதலாவது அவன் விசுவாச வார்த்தையை பேசினான். சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே என்று பார்க்கவில்லை. அவ்வளவு மகிமையாய் கட்டப்பட்ட ஆலயம் இடிந்து கிடக்கிறதே, மறுபடியும் இதை நாங்கள் கட்ட முடியுமா என்று யோசிக்கவில்லை. மாறாக அவர் சொல்லுகிறார், பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று விசுவாச அறிக்கை செய்கிறார். இரண்டாவது, அவர்கள் ஊழியக்காரர்களாய் எழும்பி கட்டினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் முதலாவது விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள், இரண்டாவது கிரியை செய்யுங்கள். நீங்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு ஏற்ற கிரியை அவசியம். அநேகர் இன்றைக்கு விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம், ஆனால் கிரியை இல்லாமல் இருக்கிறது. இந்த பனிரெண்டாவது மாதத்தில் ஆண்டவர் விசுவாசத்தையும் எதிர்பார்க்கிறார், கிரியையையும் எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு நெகேமியா ஜெபித்து விட்டு மாத்திரம் அல்ல, விசுவாச வார்த்தைகளை பேசிவிட்டு மாத்திரம் அமர்ந்திருக்கவில்லை. மாறாக நாங்கள் எழுந்து கட்டுவோம் என்று சொல்லி கிரியைகளினால் அதை செய்ய ஆரம்பித்தார்கள். மூன்றாவது, அதற்கு முன்பு அந்த ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கேட்டு அழுதது உண்மைதான். அங்கு அநேகர் அந்த ஜனங்களை நிந்தைக்குள்ளாக்கி வைத்திருந்தார்கள் என்று அதே அதிகாரம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் அதையெல்லாம் யோசிக்கவில்லை. இவ்வளவு நாள் நிந்தையை அனுபவித்து விட்டோமே, இப்பொழுது திடீரென்று எப்படி நாம் கட்டுவோம் என்று யோசிக்கவில்லை. அவர்கள் அந்த நிந்தையை மறந்து ஆண்டவருக்காக எப்படியாவது நாங்கள் கட்டுவோம் என்று சொல்லி அவர்கள் நிந்தையை மறந்து போனார்கள். ஆண்டவரை நினைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த மாதத்தில் இந்த மூன்று காரியங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, விசுவாச வார்த்தைகளை மாத்திரம் பேசுங்கள். என் தேவன் இந்த மாதத்தில் இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று எந்தெந்த காரியத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த காரியத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள். இரண்டாவது, நான் அதற்கான காரியங்களை கிரியைகளை செய்வேன் என்று அதற்கான கிரியைகளை செய்ய ஆரம்பியுங்கள். மூன்றாவது, பதினோரு மாதங்கள் நடக்கவில்லையே, இப்பொழுதான் நடந்துவிடப் போகிறது என்று யோசிக்காதிருங்கள். உங்களுடைய பதினோரு மாத கதையை விட்டு விடுங்கள். இந்த பனிரெண்டாவது மாதத்தில் அற்புதத்தை செய்ய போதுமானவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். முந்தினவைகளை மறந்து உங்களுடைய நிந்தையை மறந்து விடுங்கள். நீங்கள் துன்பப்பட்ட வாழ்க்கையை மறந்து விடுங்கள். நீங்கள் கடந்து வந்த கஷ்டத்தின் பாதைகள், போராட்டத்தின் பாதைகள் பல பேர் எதிர்த்திருக்கலாம். அந்த பாதைகளை எல்லாம் மறந்து விட்டு, ஆண்டவரே, இந்த மாதத்தில் நீர் அற்புதங்களை செய்ய போதுமானவர். இதோ முப்பத்தி ஓரு நாட்களும் கரத்தில் இருக்கிறது, நீர் நினைத்தால் ஒரு நொடியில் அதை முடித்து விடுவீர் என்று அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். பரலோகத்தின் தேவனானவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயம் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அநேக சாட்சிகளை கேட்கும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.